Trichy மாவட்டம் மணப்பாறையில் 7 மாத கர்ப்பிணி தெருநாய் கடித்து படுகாயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தினேஷ் வழங்கிட நாம் கேட்கலாம். தினேஷ் வணக்கம். தற்பொழுது இந்த கர்ப்பிணி பெண்ணினுடைய நிலைமை என்ன? மேலும் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதாவது திருச்சி மாவட்டத்தில் பார்த்தோமேயானால் அதிக அளவு தெருநாய்க்கள் சுற்றித் திரிவதும், மேலும் அதில் சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பார்த்தோமேயானால் அந்த நாய்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் இருக்கிறது. மேலும் நாய்கள் அவ்வப்போது சிலரை கடித்து சம்பவமும், மேலும் அந்த நாய்களால் பல விபத்துகளும் ஏற்படும் வண்ணமும் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தற்போது திருச்சி மாவட்டம் மணப்பாறை தெற்கு லட்சுமிபுரத்தைச் சேர்ந்த சங்கவி என்ற 7 மாத கர்ப்பிணி இன்று சாலை ஓரத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென அங்கு சுற்றித் திரிந்த தெருநாய் ஒன்று அவரது கால் மற்றும் கை பகுதியில் வேகமாக கடித்து குதறியுள்ளது. இதனால் அப்போது உடனடியாக சத்தம் போடவே அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அந்த நாயை அப்புறப்படுத்தி விரட்டி அடித்த பின் அந்த காயப்பட்ட அந்த 7 மாத கர்ப்பிணியை உடனடியாக மீட்டு மணப்பாறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் தற்போது அந்த அரசு மருத்துவமனையில் அந்த கர்ப்பிணி பெண் சிகிச்சை மேற்கொண்டு வருகிறார். மணப்பாறை பகுதியில் தொடர்ந்து இதே போன்று தெருநாய்க்கள் அதிக அளவு சுற்றித் திரிவதாகவும், இந்த தெருநாய்க்களால் பலர் இது போன்று அவ்வப்போது கடி ஏற்பட்டு மருத்துவமனைக்கு வருவதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. உடனடியாக இந்த தெருநாய்க்களை கட்டுப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.